வணக்கம். முடி கொட்டுவதை நிரந்தரமாக தடுப்பது எப்படி? அப்படியே ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பின்னாடி போய் பார்த்தோன்னா நம் முன்னோர்களின் வாழ்வாதாரம் நம்மை சிலிர்ப்பூட்டும் வகையில் இருந்திருக்கும். அன்றைய காலகட்டத்தில் உண்ணும் உணவுகளில் அதிகமான புரதச்சத்துக்களும் இரும்பு சத்துக்களும் இருந்தன. ஆனால் இன்றைய நவீன காலத்தில் இருபது வயதிலேயே முடி கொட்ட ஆரம்பித்து முப்பது நாற்பது வயதிலே சொட்டையாகும் நிலைமைக்கு தள்ளப்படுகிறோம். ஒரு ஆணுக்கு வசீகரம் கொடுக்கிறதே முடிதான். பெண்களுக்கு ஆண்களிடம் பிடித்த முதல் அழகே முடின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட நம் முடியை எப்படி பராமரிக்கிறது என்று ஒரு நிமிடம் கூர்ந்து கவனிங்கள்.
பொதுவாகவே வெங்காய சாற்றை தலையில் தடவி வந்தால் முடி நன்கு வளரும் என்று சொல்வார்கள். அது உண்மைதானா?
ஆம், உண்மை. வெங்காய சாற்றில் சல்பர் அதிக அளவு உள்ளது. அது முடி வளர்ச்சியை தூண்டி முடியை வளரச் செய்கிறது. ஆனால் சில பேர் நான் அதெல்லாம் யூஸ் பண்ணுறேங்க, ஆனால் எனக்கு இன்னும் முடி வளரவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. என்னதான் சில ப்ராடக்ட் ஆயில் அப்படி இப்படி நம்ம யூஸ் பண்ணாலும் நமது உடலின் உட்புறத்துக்கு தேவையான புரதச்சத்துக்கள் கிடைத்தால் மட்டுமே முடி உதிர்வை நிரந்தரமாக தடுத்து நிறுத்த முடியும். வெள்ளை முடி வராமல் இருப்பதையும் தடுத்து நிறுத்த முடியும்.
எளிமையாக புரதச்சத்து அதிகம் கிடைக்கக்கூடிய ஐந்து பொருட்கள். இதை தினமும் சாப்பிட்டு வந்தால் முடி உதிர்வை இரண்டு வாரத்தில் முழுமையாக நிறுத்த முடியும். அதற்கு தேவையான பொருட்கள்.
ஒன்று, பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பை முந்தைய நாள் இரவே ஊற வைத்து மறுநாள் காலையில் அதன் தோலை நீக்கிவிட்டு சாப்பிட வேண்டும். பாதாமில் மிக மிக அதிகமான புரதச்சத்துக்கள் உள்ளன. இது தவிர அதில் இரும்பு சத்துக்களும் பாஸ்பரஸ் மற்றும் மேக்னீசியமும் உள்ளன. பாதாமில் உடலுக்கு தேவைப்படும் வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் பி செவன்டீன் மற்றும் ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸ் ஆகிய சத்துக்களும் உள்ளன. இருபத்தஞ்சி கிராம் பாதாமில் ஒரு நாளுக்கு தேவைப்படும் எழுபது சதவீதம் வைட்டமின் இ சத்துக்கள் உள்ளது. மற்ற பருப்புகளை விட பாதாமில் கால்சியம் அதிக அளவு உள்ளது. வெந்தயம். வெந்தயத்தை இரவில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அதை சாப்பிட வேண்டும். வெந்தயத்தில் நீர்ச்சத்து, புரதச்சத்து, மாவுச்சத்து போன்ற சத்துக்கள் உள்ளன. மேலும் இதில் பொட்டாசியம் போன்ற தாது பொருட்களும் முடிக்கு தேவையான நிக்கோடிக் அமிலம் மற்றும் வைட்டமின் ஏ போன்ற சத்துக்கள் அடங்கியுள்ளன. மூன்றாவது என்னவென்றால் புரோட்டீன்கள் அருமையாக கிடைக்கக்கூடிய பருப்பு வகைகள். பருப்புகளில் புரோட்டீன்கள் மட்டுமின்றி வேறு சில ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளன. அந்த வகையில் இதனை தினமும் உணவுகளில் சேர்த்து வந்தால் உடலில் ஏற்படும் பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். பருப்புகளில் பல வகைகள் உள்ளன. அதில் அனைத்திலும் உடலுக்கு தேவையான மற்றும் முடிக்கு தேவையான புரோட்டீன் சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது. நான்காவது, முட்டை. நாள் ஒன்றுக்கு ஒரு முட்டை வீதம் தினமும் சாப்பிட்டு வந்தால் முடி கொட்டுவதை நிறுத்துவது ஒரு சிறந்த வழியாக இருக்கும்.
உலர் திராட்சை மற்றும் பேரிச்சம்பழம். உலர் திராட்சை, இதில் வைட்டமின் பி மற்றும் சுண்ணாம்பு சத்து அதிகம் நிறைந்துள்ளது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் உகந்தது இந்த உலர் திராட்சை. கிஸ்மிஸ் பழம் என்று அழைக்கப்படும் இந்த உலர் திராட்சையில் உடலுக்கு வலிமை தரும் சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளன. பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. தினமும் மூன்று பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தால் ஒரு நாட்களுக்கு ஒருவருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். குறிப்பாக காப்பர், பொட்டாசியம், நார்ச்சத்து மற்றும் இரும்பு சத்துக்கள், வைட்டமின் பி சிக்ஸ் போன்றவற்றை பெறலாம்.
அனைத்தையும் தினமும் உட்கொண்டு வந்தால் முடி கொட்டுவது மட்டுமல்லாது உடலில் ஏற்படும் பல நோய்களையும் தவிர்க்கும் வாய்ப்பு உள்ளது.
மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.